இப்போ இரு நான் வரேன்.
சொல்லணுமா என்ன?
Welcome to another episode of
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
இதுக்கு தான் ரெகுலராக vlog எடுக்கணுன்றது. ஆடிக்கு ஒரு வாசிக்கு அம்மா எடுத்தா சேனல் பேர் மறந்துடுவாங்க.
இப்போ அது ஒன்று தான் குறையா? நான் சொன்னதை நீ பண்ண மாட்டே, நீ சொன்னதை நான் பண்ணணுமா?
காலையிலேருந்து இதுக்கு தான் பஞ்சாயத்து, இதுதான் சண்டை. ஜாலியாக இருந்ததா? சரி நம்ம மட்டும் எதுக்கு ஜாலியாக இருக்கணும், நீங்களும் பார்த்து ஜாலியாக இருக்கலாமே அப்படின்றனால இந்த ஒரு vlog.
ஆமாம்
என்ன ஆமாம், காலையிலேருந்து எதுக்கு என்கிட்ட சண்டையை போட்டுட்டு இருந்தா?
ஆமாம், தலை தீபாவளிக்கு போகணுமில்ல, டிக்கெட் போட்டியா?
இதுதாங்க பஞ்சாயத்து.
சோலி முடிச்சு.
சரி, அதுக்காக நீ என்ன பண்ண?
இன்னும் எவ்வளோ நேரம் கேட்குறது, போடுவியா போடுவியான்னு. அதான் அங்கே ஒரு ஆள் பாரு, டிக்கெட் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறப்பல லேப்டாப் எடுத்து வச்சுட்டு. அரசனை நம்ப முடியாது, புருஷனையும் நம்ப முடியாது, அதனால் நாமளே இதை பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு போட ஆரம்பிச்சிட்டேன்.
அரசனையும் நம்ப முடியாது, நான் அது காலிலேருந்து நிறைய ஃபோர்ஸ் பண்ணி சண்டை போட்டு எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. ஒரு ஒரு மாதமாக திட்டி பார்த்துட்டாங்க.
ஆமாம்
அதனால் இப்போ வந்து ஒருத்தங்களை வந்து உட்கார வச்சு நான் தரேன் உன்ட்ட காசு அப்படின்னு சொல்லி டிக்கெட் போடுறதுக்கு சீரியஸாக மும்முரமாக வந்து பார்த்துட்ருக்காங்க.
ஆமாம்,
இவங்களுக்கு நம்மளோட ப்ராசஸ்லாம் சொன்னால் புரிய மாட்டேங்குது. லீவு அப்ரூவல்லாம் கிடச்சதுக்கப்புறம் தாம்மா டிக்கெட் போடணுன்னா, மாமியார் வீட்டில் கொண்டாடணும்னு சொல்கிறான்னா நான் எங்கே போய் என் மேனேஜர்கிட்ட மாமியார் வீடுன்னு சொன்னால் புரியுமா புரியாதா? அவனுக்கு நான் மாமியார் வீடுன்னு சொன்னால் புரியும் புரியாதுன்னு சொன்னால் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எங்களுக்கு புரியலன்னா இது நம்மளோட பழக்க வழக்கங்கள். கல்யாணம்னா ஃபஸ்ட்டு தலை தீபாவளி மாமியார் வீட்டில் போய் கொண்டாடணும், மருமகன் போகணும்.
எனக்கு என்னோடய டைரக்ட் ரிப்போர்ட்டிங் பாஸ் வந்து ஒரு அரபிக்.
ம்
வாட் நான் வந்து பர்மிஷன் கேட்கும்போது இந்த மாதிரி my first Deepavali, what Deepavali do it here அப்படின்றான். துபாயிலே கொண்டாடுன்றான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
துபாயில் கொண்டாட முடியாதுங்க சார் அப்படின்னு நான் சொல்லணும். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயே ஆகணும்,
what is மாமியா அப்படின்னுவான்.
ஒய்ஃபோட அம்மா மாமியா அப்படின்னு.
ஸோ என்ன பிரச்சனைனா எனக்கு இன்னும் லீவ் அப்ரூவ் ஆகலைங்க. அண்ட் ஒருத்தங்க வந்து அதாவது இவ்வளோ ஹாப்பியாக
குஷியா வந்து நான் ஏ ஊருக்கு போறோம்.
குஷியா
ஆமா, அப்புறம் ஊருக்கு போறோம், குஷியாக வேண்டாமா?
அதாவது நானும் அதே குசியில் இருக்கிறேன்,
அங்கே போய் நானும் அதே குஷியில்
நானும் அதே குஷி, நானும் அதே குஷி.
எப்படா ஊருக்கு போவோன் இருக்குது. 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு அண்ணா வந்து இங்கே.
நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறாயா?
ஆமாம்,
ஒரு உன்னை விட்டு நான் பிரிந்து வந்து 8 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டி டிக்கெட் போடும்போது என்னுடைய மனநிலைமை எப்படி இருந்தது இப்போ தங்களுக்கு விளங்குகிறதா தாயே?
ம் விளங்குது விளங்குது. என்ன பண்ணி குடும்பத்துக்கொசரம் வந்து உக்காந்திட்ட அதான். ஆனால் இப்போ
இப்போ நீ குடும்பத்தையே தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுட்ட அதில்.
ஆமாம்,
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா.
இது இது ஒரு தெரியுமா, யான் பெற்ற இன்பம் இவ்வையவும் பெற அப்படின்னு நான் சொல்ல.
இவ்வையகம் இந்த உலகமும் பெறணும்.
இப்போ வந்து ஒரு என்ஆர்ஐயோட கஷ்டம் எனக்கு என்னன்னு தெரியும். நம்ம என்ஆர்ஐஸ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு டேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிக்கெட் புக் பண்ணி அந்த ஊருக்கு போகிற நாள். இப்போ ஒரு மாதம் இருக்குது அப்படின்னா அந்த நாளை எண்ணிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அதில் வர சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. ஸோ அந்த ஃபீலை வந்து இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், கரெக்ட்.
டிக்கெட் போட்டதுக்கப்புறம் அனுபவிப்பீங்களா?
சரி.
ஒருத்தவங்க ஆல்ரெடி லீவ் அப்ரூவ் ஆகி ஒரு 2 வாரமாக பாபா டெய்லி கேட்குற ஒரே ஒரு கேள்வி, லீவ் அப்ரூவ் ஆகிடுச்சா உங்களுக்கு, லீவ் அப்ரூவ் ஆகிடுச்சா, லீவ் அப்ரூவ் ஆகிடுச்சா?
ஆமா.
இவங்க என்னென்னா, நம்ம வந்து just go with the flow அந்த ஒரு மென்டாலிட்டியில் இருப்போம். போகிறோம், ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறோம், முடிஞ்சுது.
ஆ எங்கள் வீட்டுக்கு போகணும், கொஞ்ச நாள் அங்கே எங்கேயாவது வெளியே போகணும், அம்மா கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்களும் நம்ம ஊரில் கொஞ்ச நாள் இருக்கணும்ல, இப்போ கொஞ்சம் முன்னாடியே போகணும். இது என்னன்னா இப்போ ஒரு வாரம் கூட போவோமா போக மாட்டோமான்னு தெரியல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா.
என்னால முடியலடா.
மறுபடியும் நான்ட்டு, அதாவது எங்கள் அம்மாவுக்கு தான் புரியாதுன்னு பார்த்தா என் பொண்டாட்டி ஏதோ நான் தான் வேணும்னே என் டேரக்டர்கிட்ட லீவ் தராதான்னு சொல்கிற மாதிரியும்.
இல்லை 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 இல்லை, புரியுது. கேளுங்க, உங்ககிட்ட அடிச்சு பேசி வாங்குங்க.
எது
டேரக்டரெல்லாம் வெளியூர்லேருந்து எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஒரு விசேஷமெல்லாம் இருக்குன்னு அனுப்பணும்ல.
அவங்க ஊரில் என்ன விசேஷம்னு கேளுங்க.
என்ன டேரக்டர்கிட்ட என்ன சொல்லணுங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்காரங்க,
ஆ
நோம்பி நொடி வந்தால் போகணுங்க.
எங்களை விட்டுருங்கோ, விட்டுருங்க சாமி அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க, இங்கே மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லணுங்க.
ம்
நீங்கள்
ரைட்லா ரைட்டு.
அதனால நாளைக்கு போய் ஒரு ப்ரீஃபாக ஒரு இமெயில் போட்டு, இது என் பொண்டாட்டியும் எனது தாயும் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க,
தாயும் ஒரே டார்ச்சல்.
கொடையிறாங்கங்க, மண்டைக்குள்ளே உட்காந்து கொடை கொடைன்னு கொடையிறாங்க.
கொடை கொடை கொடை,
இவங்க கொடையிறது இவங்க தான் ஆக்சுவலாக பீக்கு. இவளுக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கு, எனக்கு புரியுது. எனக்குமே வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. டிக்கெட் போட முடியல.
நம்ம ஊருக்கு போகிறோம், அந்த காற்று, ரோட் சைடு கிடைக்கிற ஆமாம் பசு,
இயற்கை அதானே, இயற்கை, 4 பசுமாடு, பால் கறந்துட்டு சொல்லு, சந்தோஷமான குடும்பம்,
பசுமாடெல்லாம் யார் வச்சிருக்கிறா?
சந்தோஷமான குடும்பம், அதை விட என்னங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க. அப்புறம் ரோட் சைடில் இருக்கிற குட்டி குட்டி ஷாப்பு, வீட்டில் அம்மா செஞ்சு கொடுக்குற சாதங்கள்,
காளானு, பானிபூரி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சரிங்க, அதனால் இந்த மாதிரி உட்காந்து குடையல் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு எனக்கு வர வர இவங்க 2 பேரும்.
அத்தையோட பக்கெட் லிஸ்ட்.
அண்ட் எஸ், அதுக்காக தான் வந்து டிக்கெட் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. தீபாவளி வைப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமாம், இங்கே இருக்கிறனால நமக்கு தீபாவளி அந்த ஒரு வைபே வரல. இதே நம்ம ஊர் அப்படின்னு இருந்தால் அந்த சேல் இந்த சேல் 4 பேர் பேசுவாங்க, அதுலேயே நமக்கு ஆ செம்ம செம்ம தீபாவளி வருது அப்படின்னு இருக்கும்.
ம். துணி எடுத்து வச்சான்னு கேட்பாங்க.
ஆமாம், கேட்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா, துணி எடுத்துட்டீங்களா, என்ன துணி என்ன ஏதுன்பாங்க.
சாரியெல்லாம் எடுத்துட்டிங்களா?
நீங்கள் சாரி எடுத்துட்டீங்களா?
இல்லையே,
இனிமேல் தான் நாங்கள் இனிமேல் தான் பர்ச்சேஸ் இறங்க போகிறோம் கார்த்திக். அதுக்கு தான் நீங்கள் அங்கே கண்டிப்பாக இருக்கணும்.
நாங்கள் போய் சாரியெல்லாம் எடுக்க
ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, என் தங்கச்சிக்கும் என் மாப்பிள்ளைக்கும் லீவ் இல்லை. ஐ மீன் மாப்பிள்ளைக்கு லீவ் இல்லை. ஸோ அதனால் வந்து they will not be coming.
Sad, sad, sad news for me.
அதாவது அப்ரூவலே கிடைக்காம என்னை டிக்கெட் போட சொல்லி கம்பல் பண்ணுற என் தாயையும் என் மனைவியையும்
போவோன்ற.
அப்புறம் கிடச்சிரும்.
கிடச்சிடும். கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து போடு.
நாளைக்கு ஒரு பட்டையை போட்டு போய் நில்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவருக்கு புரியாது எப்படி what man what is on your ஹெட்னு கேட்பேன்.
Get out. Sir. Get out. Sir.
ஏங்க அவங்க பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கா. அதனால் நாங்கள் வந்து
ஆமா, என்னன்னா ரொம்ப டு பி ஃப்ராங்க் என்னன்னா நம்ம இப்படி வெளியே இருக்கிறதுனால நமக்கு வர ஒரு 4-5 ஃபெஸ்டிவல்ஸ் தான் நம்மளால அங்கே ஒரு 2-1 தான் போகவே முடியும் நம்மளால. அதுல இதுவும் ஒன்று ஒரு பெரிய விஷயம். தீபாவளிங்கிறது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நம்ம இந்தியாவில். இப்போ பொங்கலுக்குமே எங்களால் அங்கே போக முடியாது. அதுவும் எங்களுக்கு தலை பொங்கல் தான். பட் எங்களால் அங்கே போக முடியாது. எங்களுக்கு எப்பயுமே பொங்கல் இங்கே தான் இருக்கும். அட்லீஸ்ட் வந்து தலை தீபாவளியாவது கொஞ்சம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட விஷ்.
சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறோம். நானும் வந்து ஆக்சுவலாக லீவுக்கு ரொம்ப புஷ் பண்ணிட்டுருக்கேன்.
எங்கள் அம்மா கேட்டாங்க, தலை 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 தீபாவளி முடிஞ்சு தலை பொங்கல் வந்துருவீங்களா அப்படின்னாங்க. ஒரு மாதம் தான் கேப் இருக்கும், மறுபடியும் ஜனவரியில எப்படி போகிறது? அதான் எங்களோட பெரிய பிரச்சனை. பட் என்ன பண்ணுறது?
சரி, நாம் வந்து இப்போது ஆமாங்க, ஸோ எங்களோட தீபாவளி ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் இந்தியாவில் மோஸ்ட்லி இன்றைக்கி வந்து டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5. நெக்ஸ்ட்டு வீக்கெண்ட், அதாவது அக்டோபர் 12 கிளம்பலாம் அப்படின்ற ஒரு பிளானில் டிக்கெட்ஸ் பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம், சூன் வந்து நம்மளோட தீபாவளி vlog வரப்போகுது.
ஏகப்பட்ட லிஸ்ட்டு, எல்லா ட்ரெஸ்ஸு கலர்லேருந்து எல்லாத்தையுமே ஒருத்தவங்க பார்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஒருத்தவங்க ஆல்ரெடி ஏய் லலிதா, ஏய் விஜயா, நான் ஊருக்கு வரேன்டி அப்படின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டிக்கெட்டே புக் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆமாம், நாங்கள் இந்த vlogல டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு உங்களை அடுத்த vlogல சந்திக்கிறோம். அது வரையும் பாய் பாய்.
பாய் பாய்.
ஆமாங்க, இன்றைக்கி டிக்கெட் போடலன்னா என்ன முடிச்சிருவாங்க. நானும் டிக்கெட் போட்டு போய் தூங்குறேன்.
ம்.